கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதி என்பது கர்நாடக, ஆந்திர ஆகிய இரு மாநிலங்களின் எல்லையில் அமைந்துள்ள பகுதி என்பதால் கஞ்சா, குட்கா போன்ற போதைப் பொருட்கள் கடத்துவதை தடுப்பது, குற்றச்சம்பவங்களை குறைப்பது என்பது போலீசாருக்கு சவாலாக இருந்து வருகிறது. இந்நிலையில் ஓசூர் பகுதியில் கொரியர் மூலம் கஞ்சா விநியோகிக்கப்படுவதாக நுண்ணறிவு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் ஓசூர் மாநகராட்சி வெளிவட்ட சாலை பகுதியில் 2 நாட்களாக நோட்டமிட்டதில் கஞ்சாவினை கொரியர் செய்ய வந்த இருவர் 2 கிலோ கஞ்சாவுடன் கையும் களவுமாக சிக்கியுள்ளனர். சிக்கியவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த அபிலாஷ், விஷ்ணு சத்யா என தெரிய வந்துள்ளது. பேலக்கொண்டப்பள்ளியில் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டு ஒடிசா மாநிலத்திலிருந்து கஞ்சாவினை கடத்தி வந்து அறையில் பதுக்கி வைத்து ஓசூர் தேன்கனிக்கோட்டை பகுதியில் சில்லறையாக கஞ்சா விற்றதும் கேரளாவிற்கு கிலோ கணக்கில் கொரியர் செய்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் தங்கியிருந்த அறையை சோதனையிட்டதில் மேலும் 30 கிலோ என மொத்தமாக 32 கிலோ கஞ்சாவினை கைப்பற்றியதுடன் குற்றவாளிகள் இருவரை நுண்ணறிவு பிரிவு போலீசார் ஓசூர் போதைப் பொருட்கள் தடுப்பு மற்றும் மது விலக்கு அமல் பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.